குட்டி vlog-ஓட டே 17 பார்க்கலாமா? இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு இடியாப்பம் தான் செஞ்சுருந்தேன். நேற்று நைட்டு என் பொண்ணு, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அம்மா இடியாப்பம் சாப்பிட்டு, நாளைக்கு செஞ்சு தரியா அப்படின்னு கேட்டா. விபாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஃபன் இடியாப்பம் தான். நிஷான் வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் வாரத்தில் ஒரு நாளாச்சும் கண்டிப்பாக இடியாப்பம் செஞ்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் இடியாப்பம் செய்கிறதுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அவள் கேட்டு பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதனால் இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு இடியாப்பம். இடியாப்பம்னாலே தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் பால் தான். எங்கள் வீட்டில் முட்டை குழம்பு, vegetable stew, vegetable kurma, non veg குழம்பெல்லாம் சேர்த்து இடியாப்பம்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இங்கே தேங்காய் பால் மட்டும்தான். இந்த ஷார்ட் வீடியோஸ் பார்த்து ஃப்ரைடே மட்டும்தான் சாமி கும்பிடுவீங்களான்ட்டு நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக ஃப்ரைடே மட்டும்தான் சாமி கும்பிடுறேன் அப்படி கிடையாது. டியூஸ்டே இல்லைன்னா ஃப்ரைடே வந்து விளக்கு சாமான் கழுவுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன். அதனால தான் அதை வீடியோ எடுக்கிறேன். மற்றபடி சாமி கும்பிட்றது எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் சாமி கும்பிட்டுருவேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டிலலாம் வந்து மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையும் அப்பா சாமி கும்பிடுவாங்க. ஈவினிங் ஒரு 6 மணிக்கெல்லாம் விளக்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் எல்லாம் அப்பா அம்மா நான் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம்லாம் படிப்போம். இங்கே வந்து எதுவுமே கிடையாது. விபா இருக்கிற வரைக்கும் நான் கொஞ்சம் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது அந்த டைமில் தான் கிளாஸுக்கு போகிறேன்றதால என்னால் சஹஸ்ரநாமெல்லாம் சொல்கிறதுக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. மத்தியானத்துக்கு இன்றைக்கி மோர் குழம்பு தான். மோர் குழம்பு எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ணிவிட்டு வடை செஞ்சுட்டு அதில் போட்டுருவேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். மோர் குழம்பு ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் கப்பு தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, 2-3 சின்ன வெங்காயம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், இவ்வளோலாம் இருந்தால் போதும். எப்படி பண்ணணுன்றது இதில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை செய்கிறதுக்காக நைட்டே ஊற வச்சுடுங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அதில் வேறு எந்த மசாலா பவுடர்ஸ் எதுவுமே சேர்க்க மாட்டேன். ஜஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே வடை சுட்டு எடுத்து இந்த வடையை எடுத்து மோர் குழம்புல போட்டுருவேன். அந்த மோர் குழம்புல அது ஊறிட்டு மத்தியானத்துக்கெல்லாம் சாப்பிட்டா அப்படி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை காமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இடியாப்பெல்லாம் சாப்பிட்டு விபா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டார். இப்போல்லாம் நிஷான் வந்து உட்காரவே மாட்டேங்கிறா. எந்நேரம் நின்றுட்டே இருக்கணும். நிற்கிறதுக்கும் முடியல, ஆனால் நின்றுட்டே இருக்கணும். இப்படி தான் போகுது. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இப்படியே முடிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஹார்ட்டை கொடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.